என் அன்பே, என் அன்பே, என் கண்ணுக்குள் கவிதாஞ்சலி. என் அன்பே, என் அன்பே, என் நெஞ்சுக்குள் காதல் வலி.
ஓய், இன்னைக்கு ஹாப்பியா?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். எனக்கு எப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்கணும்னு ஆசைப்பட்டனோ அந்த விஷயம் அப்படியெல்லாம் நடந்துச்சு. அதனால இந்த அனு ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. உனக்கு?
எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யாருமே இல்லாம சின்ன வயசுல இருந்து இருந்திருக்கேன். இப்போ எவ்வளோ எனக்காக ரிலேஷன் இருக்கீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க ஃபேமிலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி. எல்லாரும் எவ்வளோ அழகா பேசுறாங்க, எவ்வளோ பாசமா இருக்காங்க. நீ ரொம்ப லக்கி தான். லைஃப்ல யாருக்கும் இப்படியெல்லாம் ஒரு ஃபேமிலி கிடைக்காது, உனக்கு கிடைச்சிருக்கு.
ம், உனக்கும் தான் கிடைக்க போகுது. என் ஃபேமிலி உன்னுடைய ஃபேமிலி மாதிரி. ஆமாம், உனக்கு ஒரு மாமா இருக்காங்கன்னு இன்னைக்கு தான் தெரியும். இருக்காங்கன்னு என்கிட்ட நீ சொன்னதே இல்லை.
எனக்கே தெரியாதுடி, திடீர்னு தான் அப்பா சொன்னாரு. அப்பதான் எனக்கு மாமா இருக்காங்கன்னே தெரியும்.
ஓ சரி சரி. ஆமாம், சிவாவை ரொம்ப மிஸ் பண்ணுறியா?
ஆமா, அவனை மிஸ் பண்ணாம என் கூட சந்தோஷத்துலயும் இருந்திருக்கான், துக்கத்துலயும் இருந்திருக்கான். எல்லா டைமும் எனக்கு அவன் தோள் கொடுத்துருக்கான். எனக்கு ஒரு நல்லது நடக்கும்போது அவன் இல்லையேன்னு வருத்தமா இருக்கு.
ம், எனக்கு தெரியும் உனக்கு அது கஷ்டமாக தான் இருக்குன்னு. அவன் வந்ததுக்கப்புறம் அவனை போட்டு அடி பின்னி எடுத்துடணும்.
ஆமா ஆமா, நானும் அதான் நினைச்சு வச்சிருக்கேன்.
சக்தி, ரெண்டு பேரும் இன்னும் சாப்பிடலப்பா, ஞாபகம் இருக்கா? ஆமாம், நானும் ரெண்டு பேரும் எப்போ வருவீங்க அப்போ வருவீங்கன்னு பார்த்துட்டே இருந்தா ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருந்தீங்க. அதான் நானே வந்து கூப்பிட்டுட்டேன். சக்தி வாப்பா சாப்பிட்லாம். அனு வா. ம் சரிம்மா வரேன்.
ம் போங்கம்மா, வந்துடுறோம்.
ஏங்க இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிடாம வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க.
கண்ணு, உன் கையால அள்ளி கொடு. உன் கையாலேயே சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு. அம்மா, இவங்க ரெண்டு பேர்த்தையும் பாரு, இவ்வளோ வயசாகியும் ரெண்டு பேர்த்துக்கும் இன்னும் அவங்க மேல எவ்வளோ பாசம் இருக்குன்னு. இந்த மாதிரி காதல் யாருக்கும் கிடைக்காது தானே.
அது தெரியல. ஆனால் எல்லாரும் நினைக்கிறாங்க காசு பணம் தான் ரொம்ப சந்தோஷம் நிம்மதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுவும் முக்கியம்தான், முக்கியம் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த காசு நம்ம இதெல்லாம் பிடிக்குமோ அதை வாங்கிக்க முடியும், பிடிச்சதை சாப்பிட முடியும், பிடிச்ச ட்ரெஸ் வாங்கிக்க முடியும், எல்லாமே பிடிச்ச மாதிரி வாங்கிக்க முடியும். ஆனால் நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அன்பு எவ்வளோ காசு கொடுத்தாலும் வாங்கிக்க முடியாதுல்ல.
அன்பு எப்பயுமே விலை மதிக்க முடியாது தானே.
ஆமாம். ஏங்க எப்படிங்க இருக்கு?
என் கண்ணு சமைச்சது என்னைக்கு நல்லா இல்லாம போயிருக்கு. அருமையா இருக்கு கண்ணு.
<laughs> சரி இந்தாங்க சாப்பிடுங்க.
ம் குடு குடு, உன் கையால கொடுத்தா நான் எவ்வளவு வேணாலும் சாப்பிடுவேன்.
ஏங்க
என் கண்ணு மாதிரி இந்த உலகத்துல என்ன பாசமா பாத்துக்கிற ஆள் இருக்காங்களா என்ன?
ஆமாம், நீ ஏன் கதிர் அவங்களையே பார்த்துட்டே இருக்க?
நான் எங்க அம்மா அப்பா அதிகமா கஷ்டப்பட்டு தான் பார்த்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறத பாக்குறேன்.
ஏன் அவங்க சந்தோஷமா இருந்ததே இல்லையா என்ன?
அப்படி சொல்லிட முடியாது. சந்தோஷமா இருந்திருக்காங்க. சந்தோஷத்தையும் தாண்டி அதிகம் கஷ்டம் தான் இருந்திருக்கு. இவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி இந்த காதல் இன்னும் இவ்வளோ அழகா இருக்குல்ல, அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எந்த சூழ்நிலை வந்தாலும் விட்டு கொடுக்காத ஒய்ஃபு, விட்டு கொடுக்காத ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் இருந்தாங்கன்னா அந்த வாழ்க்கை எவ்வளோ அழகா இருக்கும்னு எங்க அம்மா அப்பா மட்டும்தான் எனக்கு எடுத்துக்காட்டு. நீ ஏன் யோசிச்சு பாரு, வெறும் விவசாயத்தை மட்டுமே நம்பி எங்க மூணு பேர்த்தையும் படிக்க வச்சிருக்காங்க. எங்கன்னா அக்ரிகல்ச்சர்லயே மாஸ்டர் முடிச்சிருக்கான். என் தங்கச்சி பிசிக்ஸ் படிச்சிருக்கான். என்ன லாயர் படிக்க வச்சிருக்காரு. எங்க குடும்பத்திலேயே ஃபர்ஸ்ட் டைம் பட்டதாரினா எங்க அண்ணா மட்டும்தான். ஒரு படிச்ச ஃபேமிலியில இருந்து படிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் படிக்க வைக்கிறாங்கல்ல, டிகிரி வாங்க வைக்கிறாங்கல்ல, அதுதான் பெரிய விஷயம். அப்படிலாம் நினைக்கும் போது எங்க அம்மா அப்பா ரொம்ப கிரேட்.
ஆமாம், ரொம்ப கிரேட் தான்.
நான் ஃபர்ஸ்ட் டைம் சேலரி வாங்கும்போது தான் எங்க அம்மா அப்பாவுடைய அருமையே எனக்கு புரிஞ்சுது.
ஃபர்ஸ்ட் டைம் நம்ம உழைச்சி வாங்குற பொருள் ரொம்ப முக்கியம் தானே. அந்த காசை தொடும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதெல்லாம் ஃபீல் பண்ணால் மட்டும்தான் புரியும்.
என்னம்மா நீ சேலரி வாங்கின மாதிரியே பேசுற, நீ என்ன சேலரி வாங்கிருக்கியா என்ன?
ம் ம் அப்படி சொல்லலை, இல்லை அந்த ஃபீலிங் நல்லா இருக்கும்னு எங்கள் அண்ணா சொல்லியிருக்காங்க.
ஏன் கண்ணு, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கறேன்னு தப்பா நினைச்சுக்காத.
ம் சொல்லுங்க.
உனக்கு ஏன் கண்ணு இந்த அம்மா பொண்ணு மேல இவ்வளோ பாசம்?
அந்த பிள்ளையோட குணம் அப்படிங்க. எனக்கு மட்டும்தான் அந்த பிள்ளை மேலே பாசமா? ஏன் உங்களுக்கு இல்லையா?
இல்ல கண்ணு, நீ நம்ம பசங்களை விட அந்த புள்ள மேல ரொம்ப பாசமா இருக்கியா கண்ணு, அதான் கேட்டேன்.
ஏங்க அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க. பசங்க தான் சொல்கிறாங்கன்னா நீங்களும் என்னை புரிஞ்சிக்க மாட்டீங்களா?
கண்ணு, நீ பண்றதெல்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்ச நாள் போனா அம்முவா நானான்னு கேட்கும்போது அம்மு புள்ளதான் வேணும்னு சொல்லிடுவியோன்னு.
அம்மு நம்ம பிள்ளைங்க. நம்ம பிள்ளைய நம்ம எப்படி விட்டு தர முடியும்? உங்களை எவ்வளோ பிடிக்குமோ, நம்ம பசங்களை எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு எனக்கு அம்முவையும் பிடிக்குங்க. அதை தான் இந்த பசங்க தான் புரிஞ்சிக்காம பேசுகிறாங்கன்னா நீங்களும் என்னை புரிஞ்சிக்க மாட்டீங்களா? அம்முக்குன்னு யாருங்க இருக்கா? நாம தானே இருக்கோம். அம்முவை விட்டுட்டு இப்போ நம்ம பசங்க மேலெல்லாம் பாசம் காமிச்சேன் அப்படின்னா அம்முக்கு வருத்தமாக இருக்காதா? அவள் மனசும் கஷ்டப்படும்ல. அவள் எதுவும் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் இப்படி பண்ணுறேன். நம்ம பசங்க தான் என்னை புரிஞ்சிக்காம பேசுகிறாங்கன்னா நீங்களும் என்னை புரிஞ்சிக்க மாட்டீங்களா?
ஐயோ கண்ணு, அப்படி இல்ல.
அப்போ நீங்கள் எப்படி சொல்ல வரீங்க?
அழுதாலே தாய் வர.
ஏங்க அது என்ன தெரியலங்க. அவன் பிள்ளை பண்ணுற மேலே மட்டும் ஒரு எப்படியோ ஒரு அது எப்படியோ நம்மளுடைய தூரத்து பந்தம் மாதிரி சொல்லுவாங்கல்ல, இவங்க நம்ம ரத்த சொந்தம் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அம்மு மேலே ஒரு இது. நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? அம்மு என்ன மாதிரியே சில டைம் பண்ணுவா, என்ன மாதிரியே பேசுவா. அது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
அதனால எனக்கு அவன் மேலே அவ்வளோ பாசமா அப்படின்லாம் தெரியல.
ஆனா எல்லாரும் என்கிட்ட கேக்குறாங்க கண்ணு. என்ன கேக்குறாங்க தெரியுமா? எங்களுக்கு தெரியாம என்ன ஒரு பிள்ளை எங்கேயாவது தெரியாம வளர்த்தி கொண்டு வந்து இப்ப இப்படி சொல்லிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
என்கிட்டயும் அப்படிதான் கேட்குறாங்க. உண்மையை சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க. என்னங்க பண்ணுறது?
ஆமா கண்ணு, இந்த வீட்டுல அம்மா வந்ததுக்கு அப்புறம் சந்தோஷத்துக்கு குறையே இல்லாம இருக்குல்ல. அந்த பிள்ளை வந்த நேரம் எல்லாமே நல்லதாவே இருக்கு கண்ணு. அப்பா அப்பான்னு சுத்தி வரும்போதெல்லாம் அவ்வளோ சந்தோஷமா இருக்கு மனசுக்கு.
உங்களுக்கும் என்னை விட தான் அம்மாவை ரொம்ப பிடிக்கும் போலயே.
அப்படி இல்லை கண்ணு.
சரி சரி, பேசிகிட்டே இருந்தால் பேசிகிட்டே இருப்பாங்க. இந்தாங்க சாப்பிடுங்க.
கண்ணு கண்ணு போதும் கண்ணு, எனக்கு வயிறு நம்பிடுச்சு. இதுக்கு மேல என்னால சாப்பிட முடியாது.
ஏங்க சாப்பிட்டதே கம்மி தான்.
இல்ல கண்ணு, எனக்கு வயிறு நம்பிடுச்சு. ஏய் பாத்தியாடி, எங்களை விட உன்னதான் ரொம்ப பிடிக்கும் போலயே. ஏதாவது விஷயம் பண்ணி வச்சுட்டு போல எங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும்.
நான்லாம் அப்படி எதுவும் பண்ணல. நான் ரூமுக்கு போகிறேன்.
உங்க ரெண்டு பேர்த்தையும் நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா. நீங்க ரெண்டு பேரும் எப்பயும் இப்படியே இருக்கணும். இவ்வளவு நேரம் என் கண்ணு எனக்கு ஊட்டி விட்டுச்சு இல்ல, என் கண்ணுக்கு நான் ஊட்டி விடுறேன், நீ சாப்பிடு.
<laughs>
சாப்பிடு கண்ணு.
ம் சரிங்க. என்ன வேணும்?
ஆமா ஆமா, அம்மு என் கூட வெளியே வர சொல்லுமா.
நான் தான் படவா அப்பவே சொல்லிட்டல, அவ வந்தா கூட்டிட்டு போ, இல்லைன்னா நான் விட மாட்டேன்.
அம்மா அம்மா, உன் பையனை பார்த்தா பாவமா இல்லையா? Please mummy.
டேய் அப்பா இருக்காருடா.
அவர் தான் தூங்கிட்டாருல்ல, வா மம்மி ப்ளீஸ்.
சரி போ, நான் வரேன்.
சொல்ல மம்மி, லவ் you.
ம் ம்
சரி சரி, சீக்கிரம் வா.
ம் வரேன்டா, போடா. அம்மு எப்படி இருக்க? நல்லா இருக்கனா? உனக்கு என்ன குறைக்கா? செம்ம க்யூட்டாக இருக்க. சரி நீ ரெடி ஆகலையா? எங்க? அதான் சொன்னல எல்லாரும் வெளியே போகிறோன்னு. நான் வரலப்பா, நீங்களே போயிட்டு வாங்க. ஏன் அம்மு எல்லாரும் போகிறோம்ல, நீயும் வந்தால் ஜாலியாக இருக்கும்ல. ம் பார்க்கலாம்.
ஏய் ஜானு செம்ம கியூட்டா இருக்க. அடிபொலி தான்.
சார் இப்படி தான் வந்து நிற்கணுமோ? கொஞ்சம் தள்ளி நிற்கலாம்ல.
ஐயோ, உங்ககிட்ட யார் வந்தா? நான் எந்த பொண்ணுகிட்ட போறேன்.
ம் போங்க. யார் உங்களை வேண்டாம்னு இங்கே பிடிச்சி வச்சிட்டு இருக்கா?
ஏய் ஜானு செம்ம அழகா இருக்கு இன்னைக்கு. நல்லா மேட்சிங்கா ட்ரெஸ், ஹேர் ஸ்டைல் செம்ம போ. அடுத்த உலக அழகியே நீ தானே பாத்துக்கோ.
Thank you, நான் தான் ரெடி பண்ணேன். நல்லா இருக்காங்கல்ல? நீ வேணா அவங்களுக்கு உலக அழகிக்கு ரெக்கமெண்ட் பண்ணிடலாம்ல. நீயே ஸ்பான்சர் ஆயிடுவ, அவங்களும் ஃபேமஸ் ஆயிடுவாங்க. எப்படி என் ஐடியா? அம்மா அப்படி சொல்லாத, எனக்கு வெக்கமாக இருக்கு.
அடியே, நான் ஒரு பேச்சுக்கு தாண்டி சொன்னேன்.
என்ன லுக்கு?
அவ என்ன சொல்லிட்டு போறா செல்லம், நீ இன்னைக்கு ரொம்ப கியூட்டா இருக்க டார்லிங்.
மாமா கம்முன்னு இருங்க. ரம்யாக்கா இன்னைக்கு உங்க அழகுல உங்க மாமா மயங்கி பேசிட்டு இருக்காங்க. அதை நீங்க ரசிக்காம அமைதியா இருக்க சொல்றீங்க. மாமா அப்புறம் கோச்சிக்க மாட்டாரா என்ன? மாமா மனசை கஷ்டப்படுத்தாதீங்க. என்ன லுக்கு?
ஒன்றும் இல்லை, ஒண்ணுமே இல்லை.
மாமா இங்க பாரு.
உங்களை கூப்பிட்டுட்டு இருக்காங்க, என்னன்னு கேட்கலையா?
எங்களுக்கும் நல்லா காது கேட்கும்.
அப்புறம் எனக்கு என்னையே பார்த்துட்டு இருக்கீங்களாம்மா?
ஏன் கண்ணு, நான் எங்க வேணாலும் பார்ப்பேன், உனக்கு என்ன?
பார்க்கறது என்ன, நான் கேட்க தான் செய்வேன்.
உன்னை பார்க்கக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா?
ரம்யாக்கா, மாமா நீங்களும் இந்த ட்ரெஸ்ஸில் ரொம்ப அழகாக இருக்கீங்க. அட அட அட, உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள எவ்வளோ அழகான ஒரு பாண்டிங் இருக்குல்ல. செம்ம போங்க. கப்பலாக இருந்தால் உங்களை மாதிரி தான் இருக்கணும். அம்மோ ஐயோ வைக்கப்படுறீங்களே, ரொம்ப அழகாக இருக்கீங்க. என்ன மாமா எதையோ யோசிச்சுட்டே இருக்க?
ஐயோ அம்மா, யோசிக்காம இருக்க முடியுமா? நீ வேற ரொம்ப அழகா ரெடியாகி வந்திருக்க. என்னோட ஹார்ட் வேற ரொம்ப ஃபாஸ்டா துடிக்குதே.
பார்த்து பார்த்து ப்ரெஷர் அதிகமாக இருப்போது.
அதான் கைவசமா ஒரு டாக்டர் வச்சிருக்கோம்ல, பார்த்துப்போம் எங்களுக்கு ப்ரெஷர் அதிகமாச்சுன்னா.
ம் சரி சரி, கண்டினியூ பண்ணுங்க. எவ்வளோ ஆர்வமாக இருக்கு.
ம்
ம் சரி, அவங்க ரெண்டு பேர் பேசிட்டோம், நாம எங்கள் கடையை காலி பண்ணலாமா? நீங்கள் வந்ததும் அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க.
நான்லாம் ஒன்றும் அவங்கள போக சொல்லலை, அவங்களா தான் போயிட்டாங்க. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? என்ன டாபிக் ஓடிட்டு இருந்துச்சு?
மாமா அம்மாவை வெறுப்பேற்றணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. சரி ஓகே, அவருக்கு நம்ம கம்பெனி கொடுக்கலான்னு கொடுத்துட்டு இருந்தேன். அவ்வளோதான், வேறெல்லாம் எதுவும் இல்லையே.
ஓ அப்படியா?
அப்படிதான் டாக்டரு.
இதெல்லாம் சரியாம்மா?
ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் என் மாமா இல்லை, அதனால அவர்கிட்ட இப்படி பேசுறதெல்லாம் சரிதான், ஒன்றும் தப்பு இல்லை.
அப்போ நான் யாரு?
நீங்களும் மாமா தான். ஆனால்
ஆனா
ம் ஒன்றும் இல்லை,
ஒன்றும் இல்லைன்னு சொன்னா எப்படி?
அதெல்லாம் அப்படித்தான். உங்களுக்கு
எனக்கு
என்ன
ம் ஒன்று
பார்க்க எப்படி இருக்க?
எப்படி இருக்குன்னா புரியல.
எனக்கு வேலை இருக்கு, நான் போகிறேன்.
ம் சரிம்மா, போய் வேலையை பாரு. ஐயோ ரம்யா ரம்யா. ஏய் குட்டிமா,
ஏங்க
குட்டிமா, எப்பயும் விட இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்குடி. இன்னைக்கு நான் கூட உன் பக்கத்துல இருக்கும்போது சாதாரணமா தான் தெரியுறேன்.
ஏங்க
ஏண்டி ஓடுற?
அப்படிதான் போவேன். நீங்கள் பேசுறது எதுவும் சரியா இல்லை, நான் வெளியே போகிறேன். ஐயோ என்னங்க?
என் குட்டிமா இவ்வளோ அழகா ரெடியாகி வந்துட்டு என்ன விட்டுட்டு எங்க போறியா?
டேய் காக்கி சட்டை, எங்கேயும் போல நம்ம வெளியே போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம்ல, அதான் எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்களான்னு பார்க்க போகிறேன்.
நீ அப்புறம் பார்க்க போ, ஃபர்ஸ்ட் என்ன பாரு. இன்னைக்கு என்னடி குட்டிமா ரொம்ப அழகா இருக்க, என்ன விஷயம்?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, உங்களுக்கு கூட தான் அந்த ட்ரெஸ் ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப கெத்தாக இருக்குது.
உன்னோட அண்ணன் ட்ரெஸ்னால தானே அப்படி சொல்ற?
<laughs> அப்படியெல்லாம் இல்லை காக்கி சட்டை, உனக்கு அழகாக தான் இருக்குது.
இந்த கெத்து மட்டும் போதாதுடி, என் பக்கத்துல ஒரு ராணி இருக்காங்கல்ல, அந்த ராணிக்கு ஏத்த மாதிரி ராஜாவா இருந்தா போதும்டி.
ம் எப்பயும் நீங்கள் ராஜா தான்.
அப்போ ராஜா ராணிய இல்லம்மா, பத்திரமா பாத்துக்கணும்ல.
ம்.
எங்க நானையும் அழகுல மெய் மறந்து போயிட்டேன். இந்த காக்கி சட்டைக்கு நடக்கிற எல்லா கெட்டதையும் இருக்கிற சக்தி இருக்கு. ஆனா உன் அழகால்னா பார்வைக்கு முன்னாடி அதெல்லாம் தோத்து போயிருதுடி.
என்ன காக்கி சட்டை பேசுறதே கவிதை மாதிரி தெரியுது.
காதலும் கவிதையும் ஒண்ணுதானமா? அது ரெண்டும் ஒன்னா பிறந்தா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
அது என் பொண்டாட்டிக்கு சொந்தமானதுன்னு அர்த்தம். அந்த கவிதையும் காதலும்.
ஓஹோ, காக்கி சட்டை இதுதான் இவ்வளோ நல்லா படிச்சிங்களோ?
அடிகை குட்டிமா.
ஐயோ போங்க, எல்லாரும் ரெடி ஆயிருப்பாங்க, நாம தான் லேட் பண்ணுவோம். என்னை விடுங்க ஃபஸ்ட்டு. யாராவது கதவு தட்டுறதுக்குள்ளே என்னை விட்டுருங்க.
ஏய், அதெல்லாம் யாரும் தட்ட மாட்டாங்கடி, நான் இருக்கேன்ல.
கதவை நீங்கள் க்ளோஸ் கூட பண்ணல, ஓப்பன் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கீங்க.
ம்
ம்.
ஆனா நான் உன்னை இப்ப விட்டுட்டா என் கைக்கு நீ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சே.
ஏங்க இப்படி பண்ணுறீங்க, விடுங்க.
யார் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், எனக்கு என்ன? நான் யார் பொண்டாட்டி கட்டி பிடிச்சிட்டு இருக்கேன்? என் பொண்டாட்டி தானே, எனக்கெல்லாம் எந்த பயமும் இல்லை. வந்தா பார்த்தா பார்த்துட்டு போட்டோம்.
ஏங்க வர வர சேட்டை அதிகமாயிட்டே போகுது.
அப்படி தாண்டி சேட்டை பண்ணுவேன். என் குட்டிமா எவ்வளோ அழகா இருக்கீங்க. எவ்வளோ லேட் ஆனாலும் பரவாயில்லடி, இந்த அழகை நான் ரசிச்சுட்டு தாண்டி போவேன். ஏன்னா என் ஆசை பொண்டாட்டி ரொம்ப டேஞ்சர் தாண்டி நீ.
என்னென்ன?
பின்ன என்னடி, நான் ஆசையா கிட்ட வந்தா போ போன்னு துரத்தி விட்டுட்டே இருக்கேன்.
சரி, இப்போ காக்கி சட்டைக்கு என்னதான் வேணுமா?
You
அப்போது வெளியே போகிற பிளான்
கேன்சல்.
என்னையா? காக்கி சட்டை வெளியே போகிறேன்னு எவ்வளோ ஆசையாக ரெடியான இந்த காக்கி சட்டைக்காரனுக்கு திடீர்னு ஒரு மாற்றம் வரும். சரி சொல்லு, எங்கே போகிறேன்னு? என்னையா சிரிப்பு?
ஒன்றும் இல்லை.
காக்கி தர எங்கே கிளம்புறாரு?
என்னன்னு தெரியலடி, திடீர்னு எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணி கூப்பிட்டாங்க. உடனே வர சொன்னாங்க. அதான்.
ஐயோ, நீ யாருன்னு எனக்கு தெரியா? நீ எப்போ எப்படி பேசவன்னு கூடவா எனக்கு தெரியாது? அதான் கால் வந்துருச்சுல்ல, கிளம்பு.
ம் போகிறேன்.
ம், அதான் சொல்லிட்டுல, விடு.
ம்
அப்புறம் என்ன?
அது
ஏது?
விக்ரம் வாடா,
ஓய், வாசு கூப்பிட்றான்.
கூப்பிட்டு போகிறான்.
ஐயோ, எப்பயா என் கூடயே இருப்பேன்? எப்போ பாரு தனியாக விட்டுட்டே போகிறேன். இன்னும் கொஞ்ச நாள் தான் என் கூட இருப்பேன், அப்புறம் சென்னை போயிடுவேன். நானும் ஆகாஷ் மட்டும்தான் இங்கே இருப்போம். அது வரைக்கும் கூட எங்கள் கூட இருக்க மாட்டியா?
டேய் டோர் இருக்குடா இருக்கு. என்னெல்லாம் வேலை பார்க்க விடுறானுங்க. இவனுங்க கிட்ட மாட்டிட்டு நான் படுற பாடு இருக்கே, முடியல. ஏமா ரொம்ப மிஸ் பண்றியா?
ஆமாம், கஷ்டமாக இருக்குது. வீட்லேயே தனியாக இருக்க ஒரு மாதிரி இருக்குது. எப்பயுமே உன் நினப்பாவே தான் இருக்குது. அதான் நான்
நீ
உன் கூடயே சென்னைக்கு வந்துடுறேன்.
அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீ இங்கேயே இப்படியே இரு, சரியா?
ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் கருணை காட்டு.
அதெல்லாம் முடியாது, நான் எஸ்பி ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன்.
சரி போ.
குட்டிமா சாரி
எப்பயும் இதான் சொல்கிறேன், நீ சொல்லிகிட்டே இரு, நான் கேட்டுகிட்டே இருக்கேன். நானும் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து படுக்கிறேன்.
சாரி.
ம்.
என் மேல எதுவும் கோவம் இல்லையே?
ம் இல்லை, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ம் சரி.
நான் போய் கதிர்கிட்டையும் விக்ரம் கிட்டையும் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ம் சரி, ஓகே, போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
பொறக்கணும் இருக்கணும்.
என்னடா இப்போவே இப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு? ஸ்லோவாக போகலாம்டா. போகலான்னு முடிவு பண்ணிட்டோம், போகலாம். நான் பேசினது பாரதி மனசு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம்ல. இல்லடா மாறா, அதெல்லாம் அவ புரிஞ்சுப்பா, நீ கவலைப்படாத. ம் எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு, இருந்தாலும் கஷ்டமாக தான் இருக்கு. அவனை வேண்டாம் விடுமாறா, சக்தி ஹாப்பியாக இருக்கான்ல, அது போதும். எனக்கு சத்தியமா தெரியாதுடா இவர் தான் சக்தியோட தாய் மாமான்னு. விடுமாறா, என்ன பண்றது, அவன் தான் சொல்லிட்டான்ல, நீ வந்தீன்னா இந்த நிச்சயதார்த்தத்துக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லி. தாய் மாமான்ற உறவு ரொம்ப முக்கியம் இல்லை, அதனால தான் சரி நாம இங்கிருந்து கிளம்பிடலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். இது சக்திக்கு எனக்கும் தெரிய வேண்டாம். அவனுக்குன்னு எந்த உறவும் இல்லைன்னு சொல்லி ரொம்ப நாள் வருத்தப்பட்டிருக்கான். இப்போ தாய் மாமான்னு ஒரு உறவு இருக்குதுன்னு நினைக்கும் போது அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல. நம்ம லைஃப்ல அவர் வேணா விளையாண்டுருக்கலாம்டா, ஆனா சக்தி மேல அவருக்கு பாசம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஆனா எனக்கு இது ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குடா, இவர் தான் சக்தியோட தாய் மாமாவான்னு. டேய் மச்சான், அந்த ஆள் தான் ஃபோன் பண்றான். ம் அட்டன் பண்ணு. ஹலோ சிவா, உன்னை ரொம்ப மிஸ் பண்ணையா, எங்கயா இருக்க? கொழுப்ப பத்தியா? டேய் சும்மா இருடா. ம் சொல்லுங்க. டேய் நான் சொன்னதை கேட்டுட்டு போல. உன் நண்பன் மேல இவ்வளோ பாசமா? இது தெரியாம போச்சு. அதான் இப்போ தெரிஞ்சுக்கிட்டல, ஒழுங்கா ஃபோனை கட் பண்ணு. டேய் ஏன்டா? ஓ, நீ அவன் கூட தான் இருக்கியா? நான் சொன்னதை நீ கேட்டதுனால என்கேஜ்மெண்ட் நல்லபடியா முடிஞ்சுது. என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிச்சா? ம் நல்லபடியா முடிஞ்சிச்சு. நீ இல்லாம எனக்கு இதுதான்டா வேணும். யாரும் இல்லாத அனாதை மாதிரி தனியா வாழணும் நீ. உனக்காக ஒரு உறவு கூட இருக்கக்கூடாது, அதுதான் என்னோட ஆசை.
அங்கிள், நீங்கள் தான் சத்யநாவுடைய தாய் மாமா, உங்களை கூப்பிட்டாங்க.
ம் போம்மா, நான் வரேன்.
ம் ஓகே அங்கிள்.
டேய் சிவா. ம் சொல்லுங்க. நாளைக்கும் உன்னை யாரும் பார்க்கக்கூடாது. நீங்க சொன்ன மாதிரி நான் சென்னையில் இல்லை. நீங்க சொன்னதை நான் கேட்டுட்டேன். நீங்க சொன்னதை மறக்க மாட்டீங்கன்னு நானும் நினைக்கிறேன். டேய் சிவா, என்னை எப்படா நீ நம்பலாம்? ஐயோ, உன்னை யாரும் இங்க நம்பல. நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஐயோ, போனை கட் பண்ணிட்டு போயா ஃபர்ஸ்ட், டென்ஷன் ஆகுது. டேய் மாறா, பார்த்து பேசு, யார்கிட்ட பேசுறேன்னு. உனக்கெல்லாம் எதுக்கு ரெஸ்பெக்ட்? எனக்கு யாருக்கு மரியாதை கொடுக்கணும்னு தெரியும், யாருக்கு மரியாதை கொடுக்க கூடாதுன்னு தெரியும். நீ எனக்கு ஒன்றும் சொல்லித்தர தேவையில்ல.
டேய் சும்மா இருடா. சிவா, இப்போ நான் ஃபோன் பண்ணது வேற ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான். உன் பாரதி பாவம், எல்லாரும் அவகிட்ட சிவா எங்க சிவா எங்க சிவா எங்கன்னு கேட்டுட்டே இருக்காங்க. உன் ஃப்ரெண்டு சக்தி ரிங் மாத்தும் போது கூட சிவா வந்துட்டானான்னு தான் கேட்டான். பாவம் உன் பொண்டாட்டி என்ன சொல்றதுனே தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்தா. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சிவா. இவ்வளோ பெரிய சந்தோஷத்தை எனக்காக நீ கொடுத்துருக்க. உனக்காக நானும் ஒன்று கொடுக்க போறேன். அது என்னன்றதை நீ வெயிட் பண்ணி பாரு. அப்புறம் இன்னொரு விஷயம், உன் பொண்டாட்டிய இப்படி சோகமா இருக்கிறத பார்க்கவே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நானும் உன் பொண்டாட்டிக்கு எவ்வளோ டைம் சொல்லிட்டேன், கேட்கவே மாட்டேங்கிறான். நீயும் அதை கொஞ்சம் கேட்குற மாதிரி பண்ணிடு. நான் ரொம்ப பிஸியா இருக்கேன் என்னுடைய தங்கச்சி பையன் என்கேஜ்மெண்ட்ல. உங்களை மாதிரி வேலை வெட்டி இல்லாத பசங்க கூட பேசி என் டைமை நான் வேஸ்ட் பண்ண விரும்பல. பாய். யோ, நீ தானே கால் பண்ண லூசு மண்டைய. இவரா ஃபோன் பண்ணுவாரா, இவரா கட் பண்ணுவாரா, லாஸ்டா எங்களை வெட்டி பசங்கன்னு சொல்வாராம். என்ன நியாயம்டா இது? வயசான காலத்துல வீட்டுல இருக்கிறத விட்டுட்டு என்னென்ன பண்ணிட்டு இருக்கானுங்க பாருடா. எங்க அப்பனை மாதிரியே பிடிச்சி இவனுங்களையும் ஜெயில போடணும். டேய் சிவா, என்னாச்சு? எதையோ யோசிச்சுட்டே இருக்க. இவ்வளோ பேசுற, நீ எதுவுமே பேசாம வர. இல்லை மாறா, நான் என்னுடைய ஃபேமிலி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் யோசிக்கிறேன். நான் பாரதி பத்தி யோசிக்கிறதே இல்லையா? டேய், அப்படிலாம் எதுவும் இல்லை. இல்லை மாறா, நான் பாரதியை பத்தி யோசிக்கிறது இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இன்னைக்கு அவளுக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும்ல, அவளுடைய தங்கச்சி கல்யாணத்துல நான் இல்லாதது, எல்லாரும் கேட்குற கேள்விக்கு அவளால் ஆன்சர் பண்ண முடியாதது, எல்லாத்துக்கும் பாவம் இல்லடா அவ. எனக்கு பண்ணி கொடுத்த எல்லா சத்தியத்தையுமே அவ காப்பாத்திருக்கான். நான் தான் எதுவும் காப்பாத்தல.
வாய்மொழிந்த வார்த்தை யாவும் காற்றில்.
சிவா, உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்டா. ஒரு நாய்க்குட்டி மாதிரி உன்னையே சுற்றி சுற்றி வருவேன் பாரு. அப்போதான் உனக்கு என் காதலே புரியும் பாரு. உனக்காக உன் பாரதி எவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கான்னு. ஆமாம், இந்த நைட்டில் ஃபோன் பண்ணி எதுக்கு வான்னு சொல்லி கூப்பிட்ட? உனக்காக எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் வந்திருக்கேன். என்ன விஷயம்னு சீக்கிரம் சொல்லு, நான் போகணும்.
ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலான்னு தான் கூப்பிட்டேன்.
அதான் என்னன்னு சீக்கிரம் சொல்லு, அம்மா எந்திரிச்சிட போகிறாங்க.
ஆமா, இன்னைக்கு என்ன ஆஃப் சாரி கட்டியிருக்க?
அதுவா, நானும் அம்மாவும் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அதனால நீ கூப்பிட்டேன்னு அப்படியே வந்துட்டேன்.
ம்.
ஓய், என்ன எதுவுமே பேசாமல் சைலண்டாக இருக்க?
ம், இவ்வளோ அழகா வந்திருக்கியா, அதான்.
ம் சரி, இதெல்லாம் விடு. நீ போன வேலை என்னாச்சு அதை சொல்லு.
எப்பயும் போல
ம் என்ன?
இதுவும் சக்ஸஸ் தான்.
ஏய் உண்மையாவா?
ஆமாம், அதான் உன்னை பார்த்து சொல்லணும்னு உன்னை கால் பண்ணி கூப்பிட்டேன்.
ஏய் வாவ் சூப்பர், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி, உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் அதை கிஃப்ட் பண்ணுறேன்.
என்ன கேட்டாலும் கிஃப்ட் பண்ணுவியா?
ம் என்ன கேட்டாலும்.
அப்போனா இந்த நைட் ஃபுல்லாக என் கூட இருக்கியா? இந்த ஒர்க்கால் உன்கிட்ட அதிகமாக பேச முடியல, அதான் ரொம்ப மிஸ் பண்ணேன். இங்கேயே பேசிகிட்டு இருக்கலாமே, அதான் எனக்கு கிஃப்ட்டு. என்ன சொல்கிற?
ம் ஓகே. இவ்வளோ சின்ன கிஃப்டாக கேட்டேன், பட் எனக்கு தான் கொஞ்சம் ரிஸ்க்கு.
ம், ஆனால் எனக்கு இதான் வேணும்.
உனக்கு என்ன, நான் உன் கூட இருக்கணும் அவ்வளோதானே. இருக்கேன்.
இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே.
உன்னை விட்டு நான் எங்கே போக போகிறேன் சொல்லு. நீ ஒரு டைம் சொன்னல்ல, ஞாபகம் இருக்கா?
என்னது?
நீ கூட என்னை விட்டுட்டு இருந்தப்ப நான் தான் உன்னை விட்டுட்டு இருக்க முடியாது. ஞாபகம் இருக்கா? அதான் உண்மை. நானும் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன். ஆனால் உன்னோட ஒர்க்கும் ரொம்ப முக்கியம்ல, அதான் சரி அப்படின்னு விட்டுட்டேன். அதான் இன்னைக்கு நீ பார்க்கணுன்னு சொன்னோன்னையும் என்ன ஆனாலும் சரின்னு வீட்டிலேருந்து ஓடி வந்துட்டேன்.
என்னது, ஓடி வந்துட்டியா?
ஆமாம், வீட்டில் அம்மாவுக்கு தெரியாமல் வர்றது என்ன அர்த்தம்? ஓடி வர்றது தானே. நான் அப்படி தான் வந்திருக்கேன்.
அப்போனா கல்யாணம் பண்ணிக்கலாமா?
<laughs> பண்ணிக்கலாமே.
இப்போவே கேட்குறேன்.
எனக்கு ஓகே தான், பண்ணிக்கோ. பொய்யெல்லாம் சொல்லலை, நான் எப்போவோ ரெடி உன்னை கல்யாணம் பண்ணிக்க.
ஏன் பாரதி, என் மேலே உனக்கு அவ்வளோ நம்பிக்கையா?
ஆமாம், ரொம்ப நம்பிக்கை தான். நீ தான் என் உலகம். உன்னால தான் எனக்கு எல்லா பாசமும் கிடச்சிது. உனக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் என்னை என்றைக்குமே நீ காயப்படுத்துனதே கிடையாது. சம்டைம்ஸ் எங்கள் அப்பா கிட்ட இருந்த பாசம் உன்கிட்ட எனக்கு கிடைச்சிருக்கு. உன் மேலே இவ்வளோ பாசம் வச்சதுனால தான் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன். என்ன சிரிப்பு?
சரி, நான் உன்னை ஏமாத்திட்டு வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா என்ன பண்ணுவேன்?
ம் பண்ணிட்டு போகட்டும்னு விட்டுடுவேன்.
நீ என்ன சண்டை போட மாட்டியா?
நான் எதுக்கு சண்டை போடணும்? இந்த உலகத்திலேயே என்னை விட ஒருத்திங்க உன் மேலே பாசமாக வச்சு அவங்கள நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ ரொம்ப சந்தோஷமாக இருந்தனா வச்சுக்கோயே, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் சிவா. நீ என் கூட தான் இருந்தால் தான் சந்தோஷம் அப்படின்லாம் இல்லை. உனக்கு யார் கூட இருந்தால் சந்தோஷம் அப்படின்றது தான் எனக்கு முக்கியம். அது நீ யார் கூட இருந்தாலும் சரிதான். ஆனால் நான் உன்னை மட்டும்தான் காதலிப்பேன், வேற யாரையும் காதலிக்க மாட்டேன், வேற யாரையும் கல்யாணமும் பண்ணிக்க மாட்டேன். அதே மாதிரி இந்த பாரதி இருக்கிற வரைக்கும் உன்னை கஷ்டப்படவும் விட மாட்டான்.
இதெல்லாம் பேசுறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனா
என்ன ஆனா இந்த பாரதி உனக்காக பண்ண மாட்டான்னு நினைச்சிட்டு இருக்கியா?
ஃபர்ஸ்ட் நீ வேணா என்கிட்ட லவ் சொல்லியிருக்கலாம், எல்லாமே ஃபர்ஸ்ட் நீ பண்ணதா இருக்கலாம். ஆனால் உன்னை விட பத்து மடங்கு, நூறு மடங்கு, ஆயிரம் மடங்கு நான் தான் அதிகமாக உன்னை காதலிக்கிறேன். எப்பயாவது ஒரு நாள் அது உனக்கு புரியும் பாரு. அப்போதான் இந்த பாரதியோடைய அருமையே உனக்கு தெரியும். அப்படி ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பாக வரும்.
ம் சரிதான்.
ஏதாவது ஐடியா இருக்கா? என்னை கழட்டி விட்டுட்டு வேற பொண்ணு ஏதோ பிடிச்சிருக்கோ சாருக்கு, அதான் இப்படிலாம் கேட்குறீங்களோ?
அப்படி யாரையும் இப்போ வரைக்கும் பிடிக்கல. மேபி பிடிச்சா சொல்றேன்.
ம் சரிப்பா, சொல்லுப்பா.
என்கிட்ட சண்டையே போட மாட்டியா?
ம் போட மாட்டேன்.
ஏன் போட மாட்டேன்?
எனக்கு உன் முகம் பார்த்தாவே எனக்கு சிரிப்பு வந்துடும். அதனால உன்கிட்ட எப்படி சண்டை போடுறது? அப்படி என்ன உன் காதலால் மயக்கி வச்சிருக்க, என்னாலேயும் அந்த மயக்கத்துலேருந்து வெளியே வந்து உன்கிட்ட சண்டை போட முடியாது.
அவ்வளோ மயங்கி போயிருக்கீங்களோ, நம்ப முடியலையே.
இங்கே பாரு, என்னை வெறுப்பேற்றிட்டே இருக்க. அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும் பார்த்துக்கோ, உன்கிட்ட பேச மாட்டேன்.
அடி முனிமா, சும்மா தாண்டி சொன்னேன்.
சிவா, எனக்கு பயமாக இருக்கு, என்னை விட்டுட்டு போயிடுவியா? எனக்கு இவ்வளோ நாள் இதெல்லாம் எனக்கு தோணுனதே கிடையாது. இப்போது நீ சொல்லும்போது தான் இதை பற்றியெல்லாம் நான் திங்க் பண்ணுறேன். ஒருவேளை நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
நான் ஜாலியா இருப்பேன்.
ஓ, நான் தான் உன்னை தொல்லை பண்ணிட்டு இருக்கேன் அப்படி சொல்ல வரையா? சரி, நான் இருக்கிறதுனா உனக்கு தொல்லையாக இருக்கு. நான் இனிமேல் உன் கூட இல்லை, நீ போ, நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன்.
சரி போ.
ம் போக தான் போகிறேன்.
போர்க்களத்தில் சாய்ந்தால் கூட ஜீவன் உன்னை சேர்.
ஏய், என்ன தனியா வந்து அழுந்துட்டு இருக்க?
இல்லை அர்ஜுன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னால் தான் சிவா கஷ்டப்படுறான்.
சரி ஓகே, இப்போ நீ அழுந்துட்டு இருந்தனா இங்க எல்லாம் நம்ம ரிலேஷன் தான். யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க. உனக்கும் சிவாக்கும் ஏதோ பிரச்சனை அப்படின்லாம் நினைப்பாங்க. ப்ளீஸ் பாரதி, அழுகாத.
நானும் ட்ரை பண்ண அர்ஜுன், முடியல. எல்லாரும் அவனையே கேட்டான், எனக்கு கஷ்டமாக இருக்காதா?
சரி விடு, கண்ணை தொடடி.
ம்
சரி நீ என்னோட ரூமுக்கு போ, நான் வரேன்.
ம்
இவ லைஃப்ல எப்பதான் நல்லது நடக்குமோ தெரியல. ஐயோ கடவுளே.
அர்ஜுன் அண்ணா.
ஹோய், நம்ம ஆளு. என்னடாமா சாப்பிட்டியா?
ம் சாப்பிட்டேன். என் டான்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லவே இல்லை.
ம் சூப்பர் சூப்பர்.
ஏன் ட்ரெஸ் மாற்றிட்டீங்க?
அது பிடிக்கவே இல்லை, அதான்.
ம் இனியா என்னாச்சு? ஓ, ஒன்றும் இல்லையே. சரி அர்ஜுன் அண்ணா, நாங்கள் ரெண்டு பேரும் தூங்க போகிறோம். Good night.
ம் சரி ஓகே, யாரும் ஃப்ரீயாக தான் இருக்குது, ரெண்டு பேரும் அங்கே போய் தூங்குங்க. இப்போதான் பாரதி போனாங்க.
ம் ஓகே. இனியா வா.
ம் அவ வருவா, நீ போ.
ம் சரி. ஏய் நானும் வரேன், அதுக்குள்ளே போயிட்டேன். ம் வா. கை எடுங்க.
அதுக்காகவா பிடிச்சி வச்சிருக்கேன். நான் என்னம்மா பண்ணேன், நீ போ.
நீங்கள் விட்டால் தான் போக முடியும்.
ம் போ.
வைத்தாய். முதல் பார்வை நெஞ்சில் என்றும் உயிர் வாழும்.
உன்னை நான் இங்கு நெஞ்சில் வாங்கிட மெத்தை போல் உன்னை மெல்ல வாங்கிட விழி மூடாதோ சின்னத்தாயவள் தந்தராசாவே முள்ளில் தோன்றிய.